சற்றுமுன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. இந்தியன் வங்கியில யாரெல்லாம் கணக்கு வச்சிருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் மிக மிக முக்கியமான புதிய அறிவிப்புகளை இப்போ இந்தியன் வங்கி வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது என்ன அறிவிப்புகள் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ இதை பற்றின கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. அப்பதான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியும். நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே TD TAMIL UPDATES சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம கமெண்ட் பாக்ஸ்ல ஹைப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பொதுத்துறை வங்கிகள்ல ஒண்ணுதாங்க இந்தியன் வங்கி. நம்ம சென்னை தலைமை இடமா கொண்டதுதான் இந்தியன் வங்கி. இப்போ முதல் அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மினிமம் பேலன்ஸை பத்தி ஒரு புதிய அறிவிப்பு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி பாத்தீங்க அப்படின்னா கனரா வங்கி, பஞ்சாப் நேஷனல் வங்கி, ஸ்டேட் bank ஆஃப் இந்தியா இந்த bank எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா மினிமம் பேலன்ஸ் இனிமே பராமரிக்க தேவையில்லை அப்படின்னு ஆல்ரெடி ரொம்ப நாளைக்கு முன்னாடியே அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி இப்போ இந்தியா வங்கி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஜூலை 7ஆம் தேதி முதலே நாங்க இதை அமல்படுத்திட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாருமே அவங்களோட சேமிப்பு கணக்குகள்ல குறைந்தபட்ச இருப்பு தொகையான மினிமம் பேலன்ஸ் பராமரிக்கும் கட்டணம் அப்படிங்கிறது முழுமையாக தள்ளுபடி செய்யப்படுவதாக அறிவித்தது. ஸோ யாரெல்லாம் இந்தியன் பேங்க்ல சேவிங்ஸ் bank அக்கௌண்ட் வச்சிருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் இனிமே மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாதுங்க, அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இரண்டாவது அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வாட்ஸ்அப் மூலியமா நீங்க எல்லா டீட்டெயில்ஸையும் அணுக முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான சேவைகளை அணுக முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தற்போது இந்தியன் வங்கி வாட்ஸ்அப் வங்கி மூலம் பல்வேறு சேவைகளை வழங்கி வராங்க. வாடிக்கையாளர்களின் வசதிக்காக தொடர்ந்து மேலும் புதிய சேவைகளை சேர்ப்போம் என்றும் சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்க இந்தியன் வங்கியை கான்டாக்ட் பண்றதுக்கு வாட்ஸ்அப் மூலமாகவே கான்டாக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல உங்களுக்கு எந்த மாதிரியான சேவைகள் வழங்குவாங்க அப்படின்னா, உங்க bank அக்கௌண்ட்ல எவ்வளோ அமௌண்ட் இருக்கு அப்படிங்கிற கணக்கிற்கான இருப்பு விசாரணை மினி ஸ்டேட்மெண்ட், தேர்ந்தெடுக்கப்பட்ட கணக்கின் கடைசி 10 பரிவர்த்தனை விவரங்கள் வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So mini statement last 10 transaction மட்டும்தாங்க. அதுக்கப்புறம் மின்னஞ்சல் மூலமாகவும் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மின்னஞ்சல் அறிக்கை. ஸோ நீங்க இமெயில் மூலமா வேணும் அப்படின்னா, இமெயில் மூலமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களோட மினி ஸ்டேட்மெண்ட் ப்ளஸ் உங்களோட லாஸ்ட் 30 டிரான்சாக்ஷன் டீட்டெயில்ஸ் வந்து அவங்க உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் காசோலை புத்தகத்திற்கு விண்ணப்பம் செய்யறதுக்கு டெபிட் கார்டு ஒரு நம்பர் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. 875442424242 இந்த நம்பரை வந்து சேவ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஒன்ஸ் அகெயின் சொல்கிறேன், 875442424242. இந்த நம்பரை நீங்கள் சேவ் பண்ணீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் சேவைகளை வந்து பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஹாய் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா மெசேஜ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப் பேங்கிங் தொடங்கு அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன் பை ஒன்னா என்னென்ன சேவைகள் வழங்கியிருக்காங்க அப்படிங்கிறதையும் நீங்களே அதில் வந்து பார்த்துக்க முடியும். அதை கிளிக் பண்ணும்போது அது மூலமாக நீங்கள் ஈஸியாக உங்களோட சேவைகள் வந்து பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவும் உங்களுக்கு ஒரு சூப்பரான அப்டேட் அப்படின்னு தான் சொல்லணும். இந்தியன் வங்கி வாடிக்கையாளர்கள் இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. அண்ட் மூன்றாவது அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சில பேர் வந்து ரொம்ப மாத காலமா இந்தியன் வங்கியில கணக்கு தொடங்கிட்டு, அதாவது ஓப்பன் பண்ணதோட அப்படியே வந்து விட்டுருவாங்க. ஸோ அவங்களுக்கு தான் இந்த முக்கியமான அறிவிப்பு வந்து சொல்லியிருக்காங்க. இந்தியன் வங்கியில் சில கணக்குகள் வந்து 2 ஆண்டுகளுக்கும் மேலாக வாடிக்கையாளர்களால் பரிவர்த்தனை எதுவும் செய்யப்படாமல் இருந்தால் இந்த செயல்படாத கணக்குகளை வைத்திருக்கும் வாடிக்கையாளர்கள் உங்கள் ஆதார் கார்டு, ஓட்டுநர் உரிமம், அப்படி இல்லாட்டி வாக்காளர் அடையாள அட்டை போன்ற புதிய KYC ஆவணங்களை உங்களுடைய இந்தியன் வங்கி கிளை அல்லது அருகில் உள்ள இந்தியன் வங்கி கிளைக்கு சென்று தங்கள் கணக்குகளை மீண்டும் செயல்படுத்தும்படி கேட்டுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ யாரெல்லாம் indian bank அக்கௌண்ட்டை வந்து 2 வருஷமாக ஓப்பன் பண்ணிட்டு அது வந்து ஆக்டிவாக இல்லாமல் ஆக்டிவ் பண்ணாமல் வச்சுருக்கீங்களோ இப்போவே நீங்கள் ஆக்டிவ் பண்ணிக்கோங்க. கேஒய்சி வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. தேவையான ஆவணங்கள் ஏதாச்சும் ஒன்று எடுத்துகிட்டு போங்க. எடுத்துகிட்டு போயிட்டு கேஒய்சி வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. இதில் ஏதாச்சும் உங்களுக்கு இன்னும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா, சந்தேகம் இருக்குது அப்படின்னா உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்தியன் வங்கியை நீங்கள் விசிட் பண்ணியும் கேட்கலாம், அல்லது அவங்கள காண்டாக்ட் பண்ணியும் நீங்கள் டவுட்ஸ் வந்து கேட்கலாம். அப்படி இல்லாட்டி ஆன்லைன் மூலமாகவும் இந்தியன் வங்கியை நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்க முடியுங்க. அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, PM Kisan பயனாளர்களுக்கு 21வது தவணை தொடர்பாக மிக முக்கியமான புதிய தகவல் வெளியாகியுள்ளது. இதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம விரிவாக பார்க்க போறோம். ஸோ வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. அப்பதான் என்ன சொல்றோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா புரியும். நாட்டின் வளர்ச்சிக்கும் வாழ்வாதாரத்திற்கும் முக்கிய பங்கு வகிப்பது விவசாயம். விவசாயத்தையும் விவசாயிகளையும் காப்பாற்றும் வகையில் மத்திய மற்றும் மாநில அரசுகள் பல வகையான நலத்திட்டங்களை செயல்படுத்தி வராங்க. அந்த வகையில விவசாயிகளின் நலனுக்காக மத்திய அரசு செயல்படுத்தி வரும் ஒரு முக்கியமான திட்டம் தான் பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டம். இந்த திட்டத்தில் விவசாயிகளுக்கு உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. ஆண்டுக்கு 6000 ரூபாய் வழங்கப்படும் இந்த உதவித்தொகை 4 மாதங்களுக்கு ஒரு முறை ஆண்டுக்கு 3 தவணைகளாக பிரித்து வழங்கப்படுகிறது. இதுவரை 20 தவணைகள் வழங்கப்பட்டுள்ளன. 20வது தவணை ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி விவசாயிகளுடைய வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டது. தற்பொழுது 21வது தவணை எப்பொழுது வெளியாகும் என்று விவசாயிகள் காத்திருக்கின்றனர். இந்நிலையில் 21வது தவணை அக்டோபர் மாதம் தீபாவளிக்கு முன் வெளியிடப்படலாம் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதுவரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா PM Kisan திட்டத்தின் மூலமாக 20 தவணைகள் வழங்கப்பட்டிருக்கு. இந்நிலையில் 21வது தவணை தொகையானது தீபாவளி பண்டிகைக்கு முன் அக்டோபர் மாதம் வெளியிடப்படும் அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் வந்திருக்கு. எனினும் இதை பத்தின அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து கூடிய சீக்கிரத்திலே வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விவசாயிகள் KYC update வந்து கம்ப்ளீட் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா இப்பவே நீங்க கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. PM Kisan வெப்சைட்டோட ஒஃபிஷியல் வெப்சைட்ல போயிட்டு eKYC நீங்க அப்டேட் பண்ணிருங்க. அப்படி அப்டேட் பண்ணாதவங்களுக்கு இந்த தொகை வரதுல தாமதமும் ஏற்படலாம். ஸோ PM கிசானோட 21வது தவணை குறித்து முக்கியமான அப்டேட்ஸ் ஏதாச்சும் வருது அப்படின்னா அதையும் நம்ம சேனல்ல வீடியோவா போஸ்ட் பண்ணி உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றேன்.